இன்னைக்கு தேசிய கட்சிகள் 100% பவர்ல இருக்கக்கூடியவங்க, பல நூற்றாண்டுகளாக இங்க வந்து மண்ணில் இருக்கக்கூடியவங்களே நாம் தமிழர் கட்சியை பார்த்து காப்படிக்க வேண்டிய சூழல் எத்தனையோ இடங்கள்ல வந்து ஏற்பட்டிருக்கு.
சில அழுத்தங்களும் உண்டாகுது அவங்க தமிழ் தேசியம் வந்து.
அப்படிங்கும் போது நாம வந்து இதற்கெல்லாம் அஞ்ச போறது இல்ல, வெளியில போறாங்க உள்ள வராங்கல்ல, கொள்கை நிற்கும். எங்களுடைய தலைமை என்ன சொல்றாரு, நானே இல்லைனாலும் எனக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறை இந்த தத்துவத்தை முன்னெடுத்துட்டு போவோங்கிற என்னோட மனநிறைவோட நான் வந்து மண்ணுக்குள்ள போவேன் அப்படிங்கிறத பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்க நம்ம இதுக்கெல்லாம் அஞ்சக்கூடாது, இதற்கெல்லாம் வருத்தமும் படக்கூடாது. அவர்கள் சுய பரிசோதனை செய்யணும், வெளியே போறவங்க சுய பரிசோதனை செய்யணும். அரசியல் இல்ல, ஒட்டுமொத்த இந்திய அரசியலையும் வந்து தமிழ் தேசிய அரசியல் என்பது ஒரு ஐடியாலஜியா உருவாயிருச்சு. அதை நீங்க தவிர்த்துட்டு இன்னைக்கு அரசியலை பார்க்க முடியாது. இன்னைக்கு தேசிய கட்சி நடத்தக்கூடிய இந்திய ஒன்றிய அரசியலாக இருக்கட்டும், இல்ல இங்க மாநில அரசியல்களாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு தத்துவத்தை சார்ந்ததாக இருக்கணும். அப்படி தமிழ் தேசியம் என்பது ஒரு தத்துவமாக உருவாயிருச்சு. அதை நீங்க தவிர்த்து நீங்க வந்து ஒரு அரசியலை பண்ண முடியாதுங்கிற சூழலுக்கு எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் கொண்டு வந்துட்டாரு. அப்போ அது நேஷனல் மீடியா அட்டென்ஷன் இன்னும் முன்னாடியே கிடைச்சிருக்கணும். பட் இப்பதான் கிடைக்குது அப்படின்னா I think it is the right time.
சமீபத்தில் சொல்லியிருந்தார், விரைவில் வந்து 2026 தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலை வந்து வெளியிட போறேன்னு சொல்லிட்டு. உங்க பேரும் அதில் அடிப்பட்டதா ஒரு செய்திகள்லாம் வெளியே வந்தது. இது என்ன எப்படி மேம் பாக்குறீங்க? நீங்க வேட்பாளர் களமிறங்க போறீங்களா?
Tamil Seeman அவர்கள்.
அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ஃபாத்திமா ஃபர்கான் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேம், சமீபத்தில் NTK உதய சேலம் மாவட்ட தலைவர் கண்ணன் அவர்கள் வந்து கட்சியிலேருந்து விலகி இருந்தார். அவர் ஒரு கருத்தை முன் வச்சுட்டு விலகினார். என்னன்னா, கட்சியில உழைத்தவர்களுக்கு சீமான் அவர்கள் வந்து உதாசீனப்படுத்துகிற கட்சியில உழைத்தவர்களை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு வெளியேறியிருக்காரு. இந்த குற்றச்சாட்டை எப்படி மேம் பாக்குறீங்க?
இல்லை, நான் பொதுவாக இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் சொல்றதில்ல. காரணம் என்ன அப்படின்னா, கட்சியை விட்டு விலகுவது, கட்சியில இணைவது என்பது ஒரு சாதாரண நிகழ்வாக இன்றைய அரசியல் சூழல்ல மாறி இருக்கு. குறிப்பா நாம் தமிழர் கட்சி கடந்த ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு உறுப்பினர் சேர்க்கை முகாம் இளைஞர் பாசறை சார்பாக நாங்கள் நடத்தினோம். பெரிய முன்னறிவிப்புகள்ல பெரிய பதாகைகளோ சுவரொட்டிகளோ விளம்பர பலகைகளோ நாங்கள் வந்து செய்யலை. இருந்தாலும் ஒரே நாள்ல வெறும் காலை 10 மணிலேருந்து மாலை 5 மணிக்குள்ள வந்து எங்களுக்கு சேர்க்கப்பட்ட சேர்ந்த உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா 15,000 மேற்பட்டோர்கள். அப்போ ஒரு கொள்கை, இந்த தத்துவம், இந்த சித்தாந்தம் பிடித்து உணர்ந்த மக்கள் அத்துணை பேரும் அலை அலையாக நாம் தமிழர் கட்சிக்கு வருவார்கள் அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு நிகழ்வு சாட்சியாக இருக்கு. இப்ப கட்சியை விட்டு வெளில போறாங்க அப்படிங்கும் போது பலருக்கும் பல எதிர்பார்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான். அதன் அடிப்படையில் அவங்க வெளியில போறாங்க. எல்லா எதிர்பார்ப்புகளையும் ஒருவரால் தீர்த்து வைக்க முடியுமா?
முடியாது.
உங்களால சொல்ல முடியும்? முடியாது, கட்டாயம் முடியாது. அப்போ அவங்களுடைய எதிர்பார்ப்புனால அவங்களுக்கு ஏமாற்றம் ஏற்படுது. அவர் சொல்வது செய்யணும் அப்படின்னு நினைச்சா ஒரு பஸ்ஸுக்கு ஒரு டிரைவர் தான் இருக்க முடியும், ஒரு பஸ்ஸுக்கு ஒரு கண்டக்டர் தான் இருப்பாங்க. அப்போதான் நம்மளால போகக்கூடிய டெஸ்டினேஷனுக்கு சரியா போக முடியும். ஒருத்தர் பிரேக்கு, ஒருத்தர் கிளச்சு, ஒருத்தர் வந்து ஆக்சிலரேட்டர்னு வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஸ்ஸில் வந்து நம்ம எங்கேயுமே போக முடியாது. நம்மளுக்கு செல்லக்கூடிய அந்த இடம் என்பது வந்து செல்ல முடியாது. எல்லாருமே வந்து அங்கங்க போக வேண்டியது. அப்ப நம்ம நடுக்கடல்ல இருக்கும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம கட்சி தொடங்கி 15 ஆண்டுகள் வந்து நிறைவுற்ற இந்த வேலையில நம்மளுடைய நோக்கம் என்ன? தமிழ் தேசியம் வெல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசியல் வந்து மழுங்கடிக்கப்பட்டு தமிழ் தேசியம் கோலோச்சப்பட்டு இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் வந்து மறுமலர்ச்சியாகி இளைய தலைமுறை பிள்ளைகள் வந்து அந்த தத்துவத்தை முன்னெடுத்து கொண்டு இந்த மண்ணையும் மலையையும் நீரையும் நிலத்தையும் காட்டையும் கனிம வளங்களையும் அத்துணையையும் வந்து பேணி காக்கக்கூடிய ஒரு சிறந்த சமூகத்தை உருவாக்கணுங்கிற தத்துவத்தை முன்வைத்து நகரக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு யாரு என்ன சொல்றது, தாங்கள் சீமான் அவர்கள் தான் சொல்லுவாங்க, ஒரு மரத்துல இலை உதிர்ந்தாலோ இல்ல அந்த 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 குட்டி குட்டி அந்த இதெல்லாம் இருக்குல்ல, அந்த கிளைகள் இருக்குல்ல, கிளைகள் எல்லாம் வந்து கீழே வந்து விழுந்தாலும் காஞ்சி கீழே விழுந்தாலோ சலசலப்பு ஏற்படத்தான் செய்யும், சத்தங்கள் ஏற்படத்தான் செய்யும்.
கிளைகள்.
ஆனால் அதனால மரம் கீழே விழுந்துருதா? இல்ல இல்ல, மரம் அப்படியே இருக்கும். திருப்பியும் நமக்கு புதிய இலைகள் தருது, புதிய காய் கனிகளை நமக்கு தரத்தான் செய்யுது.
ஆனால் நாம் தமிழ் கட்சியில் உதிரும் போது மட்டும் அது கொஞ்சம் சத்தம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது.
இல்ல, அதை நீங்க வந்து பிம்பப்படுத்துறீங்க. நேத்து கூட அண்மையில கூட திமுகவை சார்ந்த இளைஞரணி செயலாளர் ஒருத்தர் வந்து போயிருக்காரு. அவர் பேரு நாள் என்னமோ ஆரம்பிச்சது. அதை நீங்க பெருசா பேசுறது இல்லையே. காரணம் என்ன? ஏன்னா அதுக்கு ஒரு பிராண்டிங் இருக்கு. திமுகவா கட்டுக்கோப்பான கட்சி, கட்டுக்கோப்பான கட்சி, கட்டுக்கோப்பான கட்சி நீங்களே சொல்லி ஒரு பிராண்டை உருவாக்கிட்டீங்க. ஆனா அங்க ஆட்கள் போகாமையா இருக்காங்க. ஏன் சொந்த கட்சியில இன்னைக்கு அழகிரி அவர்களே இல்லையே, ஐயா கலைஞர் அவர்களுடைய மகனே இன்னைக்கு வந்து அங்க கட்சியில இல்லையே, திமுகல இல்லையே.
போயிட்டு தான் இருக்காங்க திமுக.
அப்படி இருக்கும்போது இங்க இருந்து போயிட்டாங்க, இங்க இருந்து போகும்போது சத்தம் அதிகமா கேட்பது என்பது ஊடகங்கள் காட்டக்கூடிய பிம்பம். அதாவது ஒண்ணுமே செய்யலைனாலும் இன்னைக்கு வந்து தமிழின தலைவர்னு பேர் சுட்டிக்கிறாங்கல்ல, ஒண்ணுமே செய்யலைனாலும் தன்னாட்சி வீரர்னு பேர் சுட்டிக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி போலி பேர்களையும் பிம்பங்களையும் தனக்கு சூட்டி, ஏன்னா இன்னைக்கு வந்து கலைஞரோட பெண்ணு தான் வந்து சிறப்பா வந்து எழுதுச்சுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு இன்றைய காலகட்டத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய பெண்ணும் சிறப்பாக செயல்படுது. அதனுடைய விளைவு தான், அதனுடைய என்ன சொல்றது வெளிப்பாடு தான் வந்து இன்னைக்கு மற்ற கட்சிகளை சிறுமைப்படுத்தி காட்டியும் தங்களுடைய கட்சியை வந்து ஒரு பிராண்டிங் தானே. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு இருக்க அளவுக்கு ஒரு மாஸ் அட்டென்ஷன் வந்து கலைஞருக்கு இல்லைங்கிற ஒரு ஏக்கம் அவங்களுக்கு இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு வந்து கலைஞர் தான் எல்லாமே செஞ்சாருங்க, கலைஞர் இதை பண்ணியிருக்காருங்க, அதை பண்ணியிருக்காருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பிராண்ட் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் வருது. எப்ப நீங்க ஒரு பொருளை பிராண்ட் பண்ணுவீங்க?
அந்த பொருள் வியாபாரம் ஆகலைன்னா அதை பிராண்ட் பண்ணுவாங்க.
அதேதான், அந்த பொருள் வியாபாரம் ஆகணும் அப்படின்னா நீங்க அதுக்கு மேற்கொண்டு பணம் போடுவீங்க, முதலீடு செய்வீங்க, அதை முதல்ல மக்கள் கிட்ட திணிக்கிறதுக்கு எதோ வகையை பயன்படுத்துவீங்க. அப்படியாக திராவிட கொள்கையை கொண்டு போய் சேர்ப்பதற்கு மக்கள் கிட்ட அவர்கள் பல யுக்திகளை கையாளுறாங்க. அதுல முக்கிய யுக்தியாக இந்த பிராண்டு சரியில்லை. இப்ப நிறைய விளம்பரங்கள் நமக்கு தெரியும், இந்த பிராண்ட் வந்து சரியில்லை பாருங்க, இதுல இவ்வளவுதான் அழுக்கு போகுது, ஆனா இந்த பிராண்ட் பாருங்க இவ்வளோ சீக்கிரத்துல அழுக்கு போகுதுன்னு நம்மளுக்கு விளம்பர காட்சிகள் வருது இல்லை. அந்த மாதிரிதான் அவங்க காட்டுறது தான். அதுக்காக கம்மி விலையில வாங்கக்கூடிய பொருள் வந்து நமக்கான தேவையை வந்து சரி செய்து கொடுக்கலன்னு உங்களால சொல்ல முடியுமா?
முடியாது.
முடியாது. நம்ம நிறைய நிறைய இடத்துல விட்னஸ் பண்ணியிருக்கோம், அதை விட கம்மி தான் இது, ஆனா இந்த பொருள் சரியா தான் விலை செய்யுது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம், விட்னஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி நான் வந்து ஒரு சின்ன பிராண்ட்னு சொல்ல வரல, ஆனால் ஒரு பெரிய சித்தாந்தத்தை, ஒரு பெரிய கொள்கை இதுவரைக்கும் அரசியல் களத்துல, தமிழ்நாட்டு அரசியல் களத்துல எந்த கட்சியும் முன்வைக்காத ஒரு கொள்கை வந்து முன்வைக்குது. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கான வாழ்க்கையினுடைய நல்வாழ்க்கையினுடைய ஒரு பேணி காப்பதற்கான ஒரு நோக்கத்தை, ஆட்சி வரைவை முன்வைத்து நாங்கள் வந்து அரசியல் செய்யறோம். எந்த கட்சிக்கிட்டையும் இல்லை. இன்னைக்கு புதிதாக தோன்றிய கட்சி முதற்கொண்டு அப்படியான ஒரு கொள்கை நிலைப்பாடு இல்லை. வேணும்னா காப்பி அடிக்கலாம். ஏன் இன்னைக்கு தேசிய கட்சிகள் 100% பவர்ல இருக்கக்கூடியவங்க, பல நூற்றாண்டுகளாக இங்க வந்து மண்ணில் இருக்கக்கூடியவங்களே நாம் தமிழர் கட்சியை பார்த்து காப்படிக்க வேண்டிய சூழல் எத்தனையோ இடங்கள்ல வந்து ஏற்பட்டிருக்கு.
சில அழுத்தங்களும் உண்டாகுது அவங்களுக்கு தமிழ் தேசியம் வந்து.
அப்படிங்கும் போது நாம வந்து இதற்கெல்லாம் அஞ்ச போறது இல்ல, வெளியில போறாங்க உள்ள வராங்கல்ல, கொள்கை நிற்கும். எங்களுடைய தலைமை என்ன சொல்றாரு, நானே இல்லைனாலும் எனக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறை இந்த தத்துவத்தை முன்னெடுத்துட்டு போவோங்கிற என்னோட மனநிறைவோட நான் வந்து மண்ணுக்குள்ள போவேன் அப்படிங்கிறத பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்க நம்ம இதுக்கெல்லாம் அஞ்சக்கூடாது, இதற்கெல்லாம் வருத்தமும் படக்கூடாது. அவர்கள் சுய பரிசோதனை செய்யணும், வெளியே போறவங்க சுய பரிசோதனை செய்யணும். நீங்க உண்மையாகவே தமிழ் தேசியவாதியா, நீங்க தமிழ் தேசியம் வெல்லணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இன்னைக்கு எந்த பிணக்குகளும், பர்சனல் வெஞ்சன்ஸ் எதுக்கு, எந்த பிணக்குகளும் பர்சனல் வெஞ்சன்ஸை ஓரமா வைங்க, பொது சிந்தனையை முன்னாடி வைங்க, பொது கருத்தோட உடன்படுங்க, பர்சனலா ஒதுக்கி வைங்க, அதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க, அது சரியாயிர போகுது. எதுக்கு ஒரு ஃபாஸ்டான ஒரு முடிவை எடுக்கணும் அப்படிங்கிற கேள்விதான் எனக்கு வந்து ஏற்படுது.
ஆனால் குறிப்பாக நாம் தமிழர் மீது வந்து சில அரசியல் விமர்சகர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இரண்டாம் கட்ட தலைவர்களை சீமானவர்கள் அடையாளம் காட்டவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இதை எப்படி மேம் பாக்குறீங்க?
அதுவும் ஒரு அபத்தமான கருத்தை தான் நான் பார்க்குறேன். இன்னைக்கு வந்து பேர் சொல்லக்கூடிய அளவில் நிறைய ஆட்களை நீங்க நாம் தமிழர் கட்சியில சொல்ல முடியும். ஆனால் அதுவே நீங்க வந்து அதிமுகவிலையோ இல்லை திமுகவிலையோ சொல்ல முடியாது. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து அம்மையார் கனிமொழி அவர்கள், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், ஐயா துரைமுருகன் அவர்கள், இவ்வளவுதான். நீங்க ரெண்டாம் நிலைன்ட்டு வேற யார் எப்படி சொல்லுவீங்க? அது இங்க ஆனா நிறைய பேர் உங்களால பாயிண்ட் அவுட் பண்ண முடியும். இவங்க நல்லா பேசுவாங்க, இவங்க வந்து நல்ல கருத்துக்களை முன் வைப்பாங்க, இவங்க வந்து சீமானுடைய வாரிசுப்பா, இவங்க சிறப்பா பேசுவாங்க, அப்புறம் உங்களால சொல்ல முடியும். நிறைய பேர்களை வந்து உங்களால சொல்ல முடியும். ஸோ அது வந்து ஒரு என்ன சொல்றது, காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடுன்னு கூட நம்ம பார்க்கலாம்.
அடுத்தபடியாக சமீபத்தில் சொல்லியிருந்தார், விரைவில் வந்து 2026 தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலை வந்து வெளியிட போறேன்னு சொல்லிட்டு உங்க பேரும் அதில் அடிப்பட்டதாக ஒரு செய்திகள்லாம் வெளியே வந்தது. என்ன எப்படி மேம் பாக்குறீங்க? நீங்க வேட்பாளர் களமிறங்க போறீங்களா?
சீமான் அவர்கள் அது குறித்து கட்டாயம் வந்து செய்தி வெளியிடுவாங்க. அது வரைக்கும் நம்ம பொறுத்திருப்போம், காத்திருப்போம்.
Okay okay ma'am. இதை தொடர்ந்து இப்போ சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்தை வந்து தமிழகத்தில் கொண்டு வந்தானே இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு வந்து பல சிக்கல்கள் வந்து ஏற்படுத்தியுள்ளது வந்து தெளிவாக தெரியுது. குறிப்பாக இதில் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் தனது இரு கண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் வந்து இதில் மிகப்பெரிய நெருக்கடி வந்து சந்திச்சுட்டு வராரு. இனிமேல் தான் இப்போ ஜனநாயக பந்தம் ஷூட்டிங் இனிமேல் தான் நான் வந்து அரசியலை முழு நேரமாக இறங்க போறேன்னு ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டு வராரு. இது எப்படி மேம் பாக்குறீங்க?
வரட்டும், நம்ம வந்து சகோதரர் விஜய் அவர்கள் வருவதை எந்த இடத்துலையும் வந்து தடுக்கல. இன்னும் சொல்ல போனால் வரவேற்கிறோம், வாழ்த்துறோம், அவங்களும் வரட்டுங்கிறோம். என்ன சொல்றது, இந்த சமூகத்துல சமூக அநீதியை எதிர்த்து எழுப்பக்கூடிய குரல்களில் அவருடைய குரலும் எழுப்பப்படணும் அப்படிங்கிறதுல முழுமையாக வரவேற்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. ஆரம்ப காலகட்டத்தில இருந்து தோள்ல தட்டி கொடுத்த ஒருத்தவர் வந்து யாருன்னு பார்த்தா எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்காரு. அதனால அவர் இன்னும் வந்து ப்ரோஆக்டிவா செயல்படணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்தும் கூட. சில விஷயங்களுக்கு மௌனம் காப்பது, சில விஷயங்களுக்கு அறிக்கையை விடாம இருக்கிறது, சில விஷயங்கள்ல மட்டும் வந்து பிள்ளைங்களுக்கு மார்க்கு பாஸ் பண்றாங்க அவங்கள ஊக்கப்படுத்துறதுங்கிறது வரவேற்கத்தக்க நிகழ்வு. பட் அது எல்லாமே வாக்கரசியல்லே முடங்கி போயிடுது. நீங்க மக்களினுடைய வாழ்க்கைக்காக இல்ல மக்களினுடைய நலனுக்காக போராட்ட களங்கள்ல எத்தனை இடத்துல நிக்கிறீங்க, என்ன மாதிரியான நிலைப்பாடை நீங்க எடுக்கிறீங்க, உங்களோட ஸ்டாண்ட் என்ன, உங்களை பின்பற்றக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல இருக்கீங்க, நீங்க என்ன ஸ்டாண்ட் எடுக்கணும், உங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் என்ன அந்த இடத்துல அப்படிங்கிறத நம்ம வந்து இங்க பார்க்கணும். ஒரு நியாயமான ஒரு ஸ்டாண்டை எடுத்து நீங்க வெளிப்படுத்தினாதான் அவங்க அரசியல் படுத்தப்படுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மேட் ஃபேன் கிரவுட் மாதிரியே தான் இருக்கும் இறுதி வரைக்கும். அவங்க அரசியல் படுத்தப்படாத இளைஞர்களாகவே மாறுவாங்க. அப்படி வந்து ஒரு பொறுப்பற்ற அரசியல்வாதியாக நீங்க இருக்கணுமா, இல்ல உண்மையாகவே பண்பட்ட ஒரு செறிவு மிக்க ஒரு அரசியல் தலைவராக உருபெறணும் அப்படின்னா சரியான நிலைப்பாடுகளை எடுத்து அதை வந்து உங்களுடைய ஃபாலோவர்ஸுக்கும் அதை கடத்தணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விருப்பம். பட் அவங்க கட்சிக்கு நீங்க ஏன் இவ்வளவு வந்து என்ன சொல்றது பாடுபட்டு அவங்களுக்கு எதுக்கு நீங்க சொல்லணும் அப்படின்னா, அவங்க உண்மையாகவே எந்த இடத்துல அவங்க வந்து மக்கள் அரசியல் செய்யிருக்காங்கன்னு நீங்க சொல்லணும்.
குறிப்பா மேம் அந்த
எல்லாமே வாக்கரசியலா இருந்திருக்கு. சாப்பாடு போடுறாங்க, கூட்டம் நடத்துறாங்க, லாரி லாரியா மக்களை கூட்டிட்டு வராங்க. அப்படிங்கும்போது எந்த இடத்துல அவங்க மக்கள் அரசியல், எந்த போராட்ட, இப்போ பரந்தூர்ங்க, பரந்தூருக்கு அவங்க தான் என்னமோ வந்து முழுக்க முழுக்க வந்து முதல் முறையில நின்ற மாதிரியான ஒரு பேட்சை கொத்திக்கிறாங்க.
உண்மையாகவே பரந்தூர் மக்கள் தொடக்க நிலையில ஆர்ப்பாட்டம் போராட்டம் நாங்கள் நடத்தும் போது ஒன்னாவது நாள்ல இருந்து தொடர்ச்சியாக எங்களுடைய கட்சியினுடைய ஆட்கள் ஃபாலோ அப் பண்ணி அவங்களோட மக்களோட மக்களாக நின்று அவங்கள போலவே காலை மாலை இரவு பார்க்காம, மழை வெயில் பார்க்காம, புயல் வெள்ளம் பார்க்காம எல்லா காலங்களிலும் அவர்களோட உற்ற துணை. ஏன்னா அங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களே எங்க மக்கள். ஸோ அதோட மக்களோட மக்களாக பின்னி பிணைந்தவர்கள் நாங்க. ஆனா ஒரே ஒரு தடவை போனாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிதமிஞ்சிய ஊடக வெளிச்சத்தின் பால் அவர்களுக்கு ஈர்க்கப்பட்ட ஒரு பேர் பரந்தூருக்கு போனாங்க அப்படின்னு. அதை தாண்டி அவர்கள் என்ன மக்கள் அரசியல் வந்து செய்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தார்மீக கேள்வி இருக்கு. அப்படி இன்னும் அவங்க வந்து ஒரு மக்கள் பாலிடிக்ஸ்ல அவங்க மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடிய அளவுல, இல்ல அவர்களுக்காக குரல் கொடுக்க அளவுல அவங்களால என்ன பண்ண, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணபலத்தையும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஊடக வெளிச்சத்தையும் வச்சு இன்னும் நிறைய செய்யலாம் அப்படிங்கிறது தான் என்னை இப்போ நான் கேட்கறதுனால அதை நான் சொல்றேன்.
குறிப்பா இல்லை மேம், இப்போ இங்க இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து அனைத்து மேலேயும் வந்து விமர்சனம் வைக்கக்கூடிய ஒரு தகுதி உள்ள கட்சினா நாம் தமிழர் தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, அவங்களோட கொள்கை வந்து தமிழகத்துக்கு தேவையான ஒன்றை எதிர்த்துரைக்கக்கூடிய ஒன்றா இருக்கு. இங்க வந்து நான் தமிழ் தேசியமா இன்னொரு கண்கள் சொல்லும்போது தமிழ் தேசியத்துக்காக ஒண்ணுமே பண்ணலையேன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்களா தமிழ் தேசியவாதிகள் விஜய் மேல?
இல்லை, இப்ப எதுவுமே பண்ணலன்னு நம்ம வந்து அப்படி சொல்லிட முடியாது. இப்ப வந்து நம்மளை பின் தொடர்ந்து அவங்க வந்து மே 18க்கும் இல்லை மாவீரர் நாளுக்கும் ஒரு அனுசரிப்பு, ஒரு மரியாதை செலுத்துவதை கூட அவங்க நம்மளை பின்தொடர்ந்து பண்றாங்க அப்படிங்கிறத வரவேற்கத்தக்கது.
வரவேற்க.
ஆனால் இது பத்தாது. தமிழர்களுடைய குரல் ஓங்கி ஒலிக்கப்படணும். உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழர்களுடைய என்ன சொல்றது கொதிநிலையும் ஒரு மனநிலையும் வந்து பிரதிபலிக்கப்படணும் அப்படின்னா இன்னும் வாசிஃபரஸா இருக்கணும், இன்னும் அதிகமான ஒரு குரல் வந்து எழுப்பணும் சகோதரர் விஜய் அவர்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஓகே மேம், சமீபத்தில் தமிழகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக இருக்கிறது வந்து பாமக கட்சியின் உட்கட்சி பூசல் தான். இதில் வந்து சமூக வலைத்தளங்களை வெளியிடக்கூடிய கருத்து வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து சீமான் அவர்களை வந்து ஆதரிக்க போவதாக ஒரு சில செய்திகளும், சீமான் வந்து நட்பு பயணம் வேணும் அப்படின்ற ஒரு விஷயமும் வெளியே வருது. இந்த விவகாரத்தை எப்படி மேம் பார்க்குறேன்? ஏன்னா இவரும் பல காலங்களாக வந்து சொல்லிட்டு வர்றாரு, ஐயாவும் அண்ணனும் என் கூட இணையணும்னு சொல்லிட்டு அதற்கான கள சூழல் வந்து இப்போ உருவாகிட்டு வருது. இது எப்படி மேம் பார்க்குறீங்க?
இல்ல, ஐயா ராமதாஸ் அவர்களோட மிக நெருங்கிய ஒரு பிள்ளையாகவே வந்து எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ் சீமான் அவர்கள் வளர்ந்து வந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனா அவங்கெல்லாம் இவங்களுடைய மென்டார்ஸ், அவங்கெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க.
ஏன் நிறைய மென்ஷன் பண்ணியிருக்காரு.
ஆமா, நிறைய மென்டார்ஸ் இவங்கெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்காங்க, அவங்க வழிகாட்டிகளாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் ஏனோ அவங்க கால சூழலுக்கு ஏற்ப வந்து அவங்களுடைய என்ன சொல்றது கண்ணாடி மாளிகையில இருந்துட்டு கல் எறிஞ்சு விட்டா எப்படி என்ன மாதிரியான நிலை ஏற்படுமோ அப்படித்தான் வந்து அவங்களுக்கான சூழல் வந்து கூட்டணி அமைக்கும் போது ஏற்பட்டது. பாஜக கூட குறிப்பாக சொல்லலாம். அதற்கு காரணமே வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய பிணக்குகள் அப்படின்னு செய்திகள் சொல்றாங்க. சில கிரேப் வைன்ஸ்ன்னு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு அப்பாவுக்கும் மகனுக்கும் இருக்கு. ஒருத்தவங்க வந்து பாஜகவோட சேர்ந்து இருக்கிறது பிடிக்கல, ஒருத்தவங்களுக்கு சேர்ந்தாதான் வந்து அது ஃபியூச்சரிஸ்டிக்கா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
பாஜக கூட.
பட் ஃபியூச்சரிஸ்டிக்கா இருக்கணும், அட் the same time வந்து அது மக்களுடைய நலன் சார்ந்ததா இருக்கணும். குறிப்பா தமிழ்நாட்டு மக்கள் நலன் சார்ந்ததா இருக்கணும். ஏன்னா நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு அரசியல் கட்சியை வச்சிருக்கீங்க. ஐயா போன்றவர்கள் வந்து ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வையோட தான் நம்மளுக்கு வந்து பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்காரு. குறிப்பா வந்து இந்த இடஒதுக்கீடுல வந்து ஐயாவுடைய பங்கு வந்து அளப்பரியது. அதை வந்து ஒரு சீனியர் பர்சனா நீங்க வந்து மகனா இருந்தாலும் மதிச்சு போறதுதான் நமக்கு சரியா இருக்கும். அதுல நம்ம வந்து கருத்து சொல்ல முடியாது. அது அவங்களுடைய குடும்ப சிக்கலா இருந்தாலும் அது பொதுவெளிக்கு வந்தது அப்படின்னா நம்மளாம் விவாதிக்க வேண்டிய தேவைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். மக்களுடைய நலன் சார்ந்தவர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் நம்ம வந்து பேசலாம். ஆனால் ஐயா வந்து நம்ம கூட சேர போறாங்க, இல்ல வந்து சேரணும்னு நினைக்கிறாங்க, விரும்புறாங்க அப்படிங்கிறதெல்லாம்
பட் அது ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பு தான் மேம். இப்போ ராமதாஸ் போன்ற ஒருவர் வந்து naam tamizhar கூட இணைவதுன்றது ஒரு மிக
இல்ல, அது ஒரு கிரேப் வைனாவே இருக்கு. அது எவ்வளவு தூரம் உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை கடந்து அந்த மாதிரியான ஒரு நகர்வுகள் ஏற்படணும் அப்படின்னா அதற்கு ரெண்டு தலைமைகளும் தான் உட்கார்ந்து பேசணும்.
ஓகே. இதை தொடர்ந்து ஊடக வெளிச்சம்ன்றது வந்து நாம் தமிழருக்கு பெரிய அளவில் இந்த பாசிட்டிவாக கிடைக்காத ஒரு சூழல் வந்து இருந்துட்டு வந்தது. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த கடந்த 2-3 மாதங்களாக பார்த்தீங்கன்னா நேஷனல் மீடியாவும் வந்து சீமான் அவர்களை பற்றி பேசுகிறாங்க, அவர் தனிப்பட்ட முறையில் இன்டர்வியூ எடுக்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களும் வந்து அவரை வந்து பாட்காஸ்ட்டில் உட்கார வைக்கிறாங்க. இந்த மாதிரி விடயங்கள்லாம் எப்படி மேம் பார்க்குறீங்க? ஏன்னா ஒதுக்கப்பட்ட ஒரு இடத்துல வந்து
இல்ல, நீங்க தமிழ்நாட்டு அரசியல் இல்ல, ஒட்டுமொத்த இந்திய அரசியலையும் வந்து தமிழ் தேசிய அரசியல் என்பது ஒரு ஐடியாலஜியா உருவாயிருச்சு. அதை நீங்க தவிர்த்துட்டு இன்னைக்கு அரசியலை பார்க்க முடியாது. இன்னைக்கு தேசிய கட்சி நடத்தக்கூடிய இந்திய ஒன்றிய அரசியலாக இருக்கட்டும், இல்ல இங்க மாநில அரசியல்களாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு தத்துவத்தை சார்ந்ததாக இருக்கணும். அப்படி தமிழ் தேசியம் என்பது ஒரு தத்துவமாக உருவாயிருச்சு. அதை நீங்க தவிர்த்து நீங்க வந்து ஒரு அரசியலை பண்ண முடியாதுங்கிற சூழலுக்கு எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் கொண்டு வந்துட்டாரு. அப்போ அது நேஷனல் மீடியா அட்டென்ஷன் இன்னும் முன்னாடியே கிடைச்சிருக்கணும். பட் இப்பதான் கிடைக்குது அப்படின்னா I think it is the right time. சரியான நேரத்துல நமக்கு இது கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இது பத்தாது, இன்னும் வந்து பல விஷயங்களை வந்து போட மாட்டாங்க. அவர் நிறைய பேசுவாரு, எல்லாத்தையும் போட மாட்டாங்க. அதுல ஒரு கிளிம்ஸ், ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் எடுத்து போடுறாங்க. இன்னும் முழுமையாக அவங்க போடணும் அப்படின்னா எங்களுடைய தாக்கம் வட மாநிலங்கள்லையும் வட மாவட்டங்கள்லையும் இல்ல அந்த பக்கம் இருக்கக்கூடிய நார்த் ஈஸ்ட்லையும் போன்ற இடங்கள்லையும் நம்மளுடைய ஐடியாலஜி இன்னும் வந்து அதிகமா வந்து செவிக்கப்பட்டுச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து நமக்கான ஒரு அட்டென்ஷன் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
ஏன் கண்டிப்பாக இணைய எழுச்சி மாநாட்டில் வந்து வேற்று மாநிலத்தவர் வந்து கலந்து கொண்டது, அது குறிப்பாக வந்து மம்தா பானர்ஜி அவர்களது ஆட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏலாம் கலந்து கொண்டாங்க. ஸோ தேசிய இனங்கள் அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய இனங்களை வந்து ஒன்றிணைக்க சீமான் வந்து ஒரு முன்னெடுப்பை வந்து எடுக்கிறாருன்ற ஒரு கேள்வி வந்து வெளியாகி இருக்கு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த தேசிய கட்சிகளான இந்த பாரதிய ஜனதா, காங்கிரஸுக்கு மாற்றாக ஒரு தேசிய இனங்களை வந்து உருவாக்கக்கூடிய முயற்சியில் வந்து சீமான் இருப்பதாகவும் ஒரு சில செய்திகள்லாம் வருது. இந்த விடயத்தை எப்படி மேம் பார்க்குறீங்க?
இல்ல, இந்த இந்திய ஒன்றியம் வந்து இந்த தேசிய இனங்களினுடைய கூட்டமைப்பையோ இந்த தேசிய இனங்களினுடைய ஒருமைப்பாட்டையோ தேசிய இனங்களினுடைய விடுதலையோ என்னைக்குமே வந்து வரவேற்காது. அப்ப அது ஒரு தனி இயக்கமா இல்ல, அது ஒரு தனி இயக்கமா, அது ஒரு தனி குரலா, அது ஒரு தனி ஐடியாலஜியா மாறும்போது தான் அதற்கான கவனம் வந்து கூடுது.
பட் அதுக்கான உருவான சூழல் உருவாயிருக்குல்ல இப்போ.
இப்ப எங்களை போன்ற அமைப்புகள் ஒன்று கூடும்போது அதற்கான எதிர்பார்ப்பும் சரி, அதற்கான அட்டென்ஷனும் சரி கூடுது, பெருகுது அப்படின்னா அந்த அளவுக்கு அதுல வந்து இன்னமும் வந்து உண்மை இருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து காட்டுது. நீங்க சொன்ன மாதிரி இந்திய தேசியத்தினுடைய கொள்கைக்கு, இந்த பிராமணித்துவத்துக்கு, இந்த ஏகாதிபத்தியத்தினுடைய நிலைப்பாட்டுக்கு நேரது தான் இந்த தமிழ் தேசிய சித்தாந்தம். அதே போன்றுதான் மற்ற தேசிய இனங்களுடைய விடுதலையும் சரி, உரிமையும் சரி. அது இன்னும் மேலோங்கணும் அப்படின்னா எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் அதுக்கு வந்து குரல் எழுப்பணும். இன்னைக்கு எப்படி சகோதரர் தம்பி வேடன் வந்து ஒரு பெரிய ஒரு பிரபலமாக மாறி ஏதோ ஒரு மூலையில மலையாளமே அவருடைய தாய்மொழி அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தா, இல்ல இல்ல அவங்களுடைய அம்மா வந்து இலங்கை தமிழர்னு சொல்லிட்டு அவர் வந்து வெறும் இலங்கை பிரச்சனை இல்லாம பலஸ்தீன பிரச்சனை, அந்த பக்கம் வந்து பர்மீஸோட பிரச்சனை, இங்க வந்து தமிழர்களுடைய பிரச்சனை, புலிகளுடைய பிரச்சனை எல்லாவற்றையும் வந்து பேசும்போது அது ஒரு பெரிய கவனத்தை ஈர்க்குது இல்லையா? அப்படி ஒவ்வொருவரும் பேச ஆரம்பிக்கும் போது கட்டாயம் வந்து இந்த மாற்றம் வந்து ஏற்படும் அப்படிங்கிறது தான் நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே மேம், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி மேம். சமீபத்தில் சீமான் அவர்கள் வந்து ஒரு செய்தி ஊடகத்துக்கு நேர்காணல் கொடுக்கும்போது சொன்ன ஒரு இது, கடந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த சட்டமன்ற தேர்தல் 3 மடங்குக்கு மேல் வந்து வாக்குகளை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை எப்படி மேம் பார்க்குறீங்க?
இல்லை, நாங்கள் இந்த தடவை வந்து சட்டமன்றத்துக்குள்ள போறதுக்கான கடுமையான முயற்சியும் உழைப்பும் போட்டுட்டு இருக்கோம். பார்க்கலாம், பொறுத்திருந்தா மக்களுடைய என்ன சொல்றது, மக்களுடைய வாக்கு வரும்போது நமக்கு தெரியும். மக்கள் சரியா வாக்கு போடுவாங்க, மேனிப்புலேஷன்ஸும் நடக்காம இருக்கணும், எலெக்ஷன் கமிஷனும் ஒத்துழைக்கணும். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகளும் எந்த ஒரு free and fair politics, free and fair elections அப்படின்லாம் சும்மா சொல்லலை. அதற்கு உண்மையான ஜனநாயகவாதிகளாக உண்மையும் நேர்மையுமாக தேர்தலை அவர்களும் அணுகணும், சந்திக்கணும். அப்போது கட்டாயம் நாம் தமிழர் கட்சி சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் போகுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கான காலம் 2026ஆக இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் உங்களை போன்று எனக்கும் ஒரு
ஓகே மேம், பல்வேறு கேள்வி தெரிவித்த நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.